கட்டுப்பாடில்லா சர்க்கரை நோய், கட்டுப்பாடில்லாத இரத்த அழுத்தம், சிறுநீரக செயலிழப்பு, கல்லீரல் கோளாறுகள், சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீரக கோளாறுகள், சிறுநீரக கற்கள், கீல்வாதம், வாத நோய் மற்றும் பிற நோய்களுக்கான அற்புத mooligai பூனை மீசை mooligai. இதை நாம் கிரீன் டீ போல தினசரி பயன்படுத்தலாம். நோய் இல்லாதவர்களும் பயன்படுத்தலாம். இதை ஐரோப்பாவில் கிட்னி டீ மற்றும் ஜாவா டீ என்ற பெயரில் பயன்படுத்துகிறார்கள். தினசரி இரண்டு வேளை பயன்படுத்துவதால் மேற்கண்ட அனைத்து நோய்களின் தாக்கத்தையும் குறைக்கலாம். கட்டுப்பாடில்லா சர்க்கரை நோய் மற்றும் கட்டுப்பாடில்லா இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதில் இது சிறப்பாக செயல்படுகிறது. இந்த mooligai சிறுநீர் பெருக்கியாக செயல்படுகிறது. தேவையில்லாத உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றுகிறது. சிறுநீரகத்தின் செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. மேலும் கல்லீரல், மண்ணீரல் கொழுப்பை கரைத்து அதன் திறனை அதிகப்படுத்துகிறது. இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைக்கிறது. மேலும் உடல் எடையை குறைக்கிறது. இந்த டீ தயாரிக்க ஒன்றரை டம்ளர் தண்ணீரை நன்கு கொதிக்க வைத்து கொதித்ததும் அடுப்பை அணைத்துவிட்டு அந்த நீரில் இரண்டு மேஜை கரண்டி அளவு மூலிகையை போட்டு மூடி வைத்துக் கொள்ளுங்கள். சுமார் இருபது நிமிடங்களுக்கு பிறகு வடிகட்டி குடிக்க வேண்டும். சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் சர்க்கரை தேவை என்றால் சேர்த்துக் கொள்ளலாம். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கு இரத்தத்தில் உள்ள யூரியா, கிரியாடினின் அளவு அதிகமாயிருந்தால் சராசரி அளவை நோக்கி குறைந்து வரும். அதாவது உப்புச்சத்தின் அளவு இரத்தத்தில் மட்டுப்படும். சிறுநீரக கற்களை கரைப்பதில் சிறந்தது. தினமும் காஃபி டீ அருந்துவதற்கு பதிலாக இந்த mooligai டீ அருந்தினால் நோய்களை தவிர்த்து ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.